Cinema Vikatan வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
நான் ஒன்று சொல்றேன், கல்யாணம் பண்ணதே மறைக்கிறேன்.
இல்ல இல்ல இரு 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 நீ
நான் மறைச்சேனா? மிகப்பெரிய நடிகர்களோடு நடிச்சிருக்கோன்றது ஒரு பெரிய ப்ளஸ். கவுண்டமணி சார், செந்தில் சார் மாதிரி இவங்க ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னாங்க. ரொம்ப கோவப்படுவேன். டிஸ்ட்ரிக்ட் சேனல் எனக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கு, அதனால நான் சொல்லுவேன், அவர் தமிழ் தான் தெரியும்.
சாரை பத்தி ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
சாரை பற்றி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ஐயோ டேய், வழக்கமா சொன்னா அதை எடுத்துருவியா? அது இல்லை, அதான் நம்ம ரெண்டு பேரும் எப்படி ஒன்றா சேர்ந்தோம்
சாரை பற்றி நிறைய விஷயம் நம்ம சொல்லலாம்.
அதெல்லாம் வேணாம்பா, அதெல்லாம் எதுக்கு சொல்லிங்கிறா?
ம்,
அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம ரெண்டு பேரும் எப்போ ஒன்றா சேர்ந்தோம், அதான் எப்படி நம்ம நீங்கள் வந்து ஃப்ரெண்டா நீங்கள் எப்படி வந்தீங்க? அதாவது ஒரு விஷயம் எப்படி இந்த பால்ய சிநேகிதர்கள்ன்றாங்கல்ல, அதுதான் மெயினான விஷயம். இந்த படிக்கும்போதே இவரோட வீடு இந்த பக்கம், இதை வச்சுக்கலாம், என்னோட வீடு இந்த பக்கம், நடுப்புறம் ஒரு காம்பவுண்ட் இருக்கு, அவ்வளோதான்.
இதுதான் வச்சுக்கோ. ம் ம் இதுதான் நான் கை வச்சிருந்தேன்ல என்னோட காம்பவுண்டுன்னு.
இது காம்பவுண்டா?
ஆ, இதாங்க காம்பவுண்டு.
முன்னாடியே சொல்லாமல்ல, வீடுன்ட்டே இதுதான் காம்பவுண்டு.
ஆ
இப்போ இவர் எகிரி இந்த பக்கம் குதிச்சாருன்னா என் வீட்டில் குதிக்கலாம், நான் எகிரி இப்படி குதிச்சா இவர் வீட்டில் குதிக்கலாம்.
ஆ பாதி நேரம் இவர் தான் எகிரி பிச்சுன்னு பாரு.
அதெல்லாமே கேட்டாங்க.
ஆ,
ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருக்கும். ஸ்கூலுக்கு போனால் கூட நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் போவோம். ஸோ இப்படி
சாக்லேட் வாங்கினாலும் ஒன்றா ஆளுக்கு பாதி, பிஸ்கெட்டு வாங்கினாலும்
ஒன்றா, டிஃபன் பாக்ஸில் ஒன்றா, சாப்பாடு எடுத்து போகிற டிஃபன் பாக்ஸில் இருக்கிறதும் ஒன்றா, இப்படி படித்தது விளையாடுனது எல்லாம் ஒன்றா பால்ய சிநேகிதர்களாக இருந்தோன்னு நீங்கள் நினைப்பீங்க.
ஒன்றா. சத்தியமாக கிடையவே கிடையாது.
சத்தியமாக கிடையாது.
இவன் எங்கேயோ பிறந்து வாழ்ந்தான், நான் எங்கேயோ பிறந்து வாழ்ந்தேன்.
உள்ளூர் தொலைக்காட்சியில் இருக்கு.
டிஸ்ட்ரிக்ட் சேனல் எனக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கு, அதனால நான் சொல்லுவேன், அவர் தமிழ் தான் தெரியும். நீ சொல்லு.
ஆமாம், அந்த டிஸ்ட்ரிக்ட் சேனல் சார் சொன்ன மாதிரி அதில் வந்து நான் ஒரு ஷோ பண்ணியிருந்தேன், சார் ஒரு ஷோ பண்ணியிருந்தார். எங்கள் ரெண்டு பேரும் தனித்தனி ஷோ. ஒரு வருஷம் போயிட்டுருக்கோம். நான் அப்படி சேனலில் என்னோடய ப்ரோக்ராம் முடிச்சுட்டு அப்படி கிராஸ் பண்ணி போவேன், இவர் ப்ரோக்ராம் பண்ண வருவார். இப்படி ரெண்டு பேரும் கிராஸ் பண்ணி ஹாய் அப்படின்னு போயிடும், அவ்வளோதான். இதுதான் ஒரு வருஷம் ட்ராவல் இருந்து. இப்படியா போயிட்டு ரெண்டாவது வருஷம் ஒரு ஷோ சேர்ந்து பண்ணணும். இதில் எங்கள் ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்த்து விட்டாங்க அந்த சேனலில். அப்போ தான் இல்லையா மச்சி, இது மேற்கொண்டு நீ சொல்லு.
ஆமாம், அந்த நிகழ்ச்சிக்கு பேர் அப்போ மாமு மாப்பிள்ளை அந்த டைட்டில் வச்சுருந்தாங்க. இன்னி வரைக்கும் சொல்லு மாப்பிள்ளை அப்படின்னு நான் கூப்பிட்டுன்னு இருக்கேன்.
ஓ,
பெரிய சக்ஸஸ் ஆச்சு அந்த டிஸ்ட்ரிக்ட் சேனலே. நம்பர் 1 ப்ரோக்ராம் அதுதான் ஓடிட்டு இருந்தது.
இப்போ ஒரு கேள்விக்கு அவங்களுக்கு முடிஞ்சது. அப்போ இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எப்படி நீங்கள் இது மாதிரிலாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிங்க, எப்படி உங்களுக்கு ஐடியா வந்தது, இது யார் சொன்னா, இது மாதிரி ஏன் சேர்ந்து பண்ணீங்க, ஏன் mimicry தானே நிறைய பேர் பண்ணுவாங்க, நீங்கள் mimicry யும் பண்ணுறதில்ல, மற்றவங்களை இமிட்டேட்டும் பண்ணுறதில்ல, எப்படி இது வந்து ஒரு பொதுவாக இது எடுக்கிறீங்க அப்படின்ட்டு.
அதுக்கு நமக்கு துப்பு இல்லை அப்படின்னு நினச்சிட கூடாது.
ஏன்னா mimicry பண்ணுற அளவுக்கு இன்னும் சார் ரொம்ப அழகாக mimicry பண்ணுவாருங்க, நம்பவே முடியாது.
இப்படிலாம் கோர்த்து வர்றது.
அவர் தான் பேசுகிறாரான்னு தெரியாது, இப்போ அவரே அப்படி பேச மாட்டாருன்னா பார்த்துங்க, ஏன்னா கரெக்டாக பேச மாட்டான் அந்த அளவுக்கு.
ஆமாம் ஆமாம். ஆ, அதே மாதிரி சார் வந்து ஸ்டாண்டப் காமெடியில் ஒரு ஜோனரில் போயிட்டு இருந்தார். இது உண்மை. அந்த ஜோனரை விட்டு அவரும் நான் இந்த ஜோனரை விட்டு கலந்து அதுக்கப்புறம் நாங்களாம் ஒரு ஸ்கிட்டு, காமெடி ஸ்கிட்டுன்ற மாதிரி உள்ளே என்ட்ரானோம்.
எந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, எந்த மாதிரி பண்ணுவீங்க, எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க.
மோடி மஸ்தான் வித்தை பார்த்த மாதிரி ஏதோ தாயத்து விக்ரம் பேசுகிற மாதிரியே இருக்கு.
அது அது அதுவும் வித்துருக்குங்க, ஒரு கான்செப்ட்ல வித்துருக்கணும்.
உண்மையிலேயே இதுவரை நாங்கள் நடித்த படங்களில் மிகப்பெரிய நடிகர்களோடு நடிச்சிருக்கோன்றது ஒரு பெரிய ப்ளஸ்.
அது யார் யாருன்னா உதயநிதி சாரது ஒரு படம், அப்புறம் விஷால் சாரது ஒரு படம், விஜய் வசந்த் சார் ஒரு படம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய் சார் இதில் படம் நடிச்சிட்டார் இவர், எங்க அது ரிலீஸ் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
விஷால் சார் ஒரு படம்.
அப்புறம் வந்து ஒண்டிக்கட்டன் ஒரு படம், அது ஒரு இன்னொரு எதிர்பார்ப்பு நமக்கு இருக்குல்ல.
அந்த படத்தினுடைய முழுமையான எதிர்பார்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படங்கள்லாம் மிகப்பெரிய இயக்குநர்களோடு நடித்தேன்.
ஆமாம்,
அந்த படத்தில் மட்டும் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் பண்ண ரோலில் நாங்கள் பண்ணியிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் சொல்லும் போது லாஸ்ட்டாக ஒரு பத்திரிகைகள் கூட பேட்டி கொடுக்கும்போது சொன்னார், கவுண்டமணி சார் செந்தில் சார் மாதிரி இவங்க ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னாங்க.
2002லேருந்து ஒன்றா ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
எந்த வித சண்டையும் வராமல் இருக்குது. இதுக்கு ஒரு காரணம், உண்மையான ஒரு விஷயத்தை மட்டும் நாங்கள் இப்போ பகிரங்கமாக சொல்கிறோம். 2002ல் மீட் பண்ணும்போது பேசிக்கிறது, மச்சான் நம்ம எங்கே ஷோ போனாலும் சரி என்ன பண்ணாலும் சரி நமக்குள்ளே இவன் அவன் மூட்டி விடுவான், அவன் இவனை மூட்டி விடுவான், நம்ம அதை இதெல்லாம் யோகா ஆகிக்கூடாது, அதெல்லாம் ஒன்றும் பண்ணிக்கூடாது, காசு விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லுங்க
இன்னொன்று, எனக்கு நான் என்ன காமெடியனாக மட்டும் பார்த்தவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா சொல்லணும்னா, நான் ரொம்ப கோவப்படுவேன்.
அப்படின்னு பயப்படுற அளவுக்கு கோவப்படுவார்.
சீரியஸாக என்னுடைய கேரக்டர் என்னென்னா, ஏதாவது ஒரு சொல்லிட்டாங்கன்னா ரொம்ப ஹை பிபியாக போய் என்ன பண்ணுறேனே தெரியாத அளவுக்குலாம் போவேன்.
ஒரு அப்ராடுக்கு ஒரு ஷோக்கு போகிறதுக்காக முடிவு பண்ணிட்டோம். வெளிநாட்டில் 16, 17, 18 3 ஷோ கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அட்வான்ஸ் இல்லை, அட்வான்ஸ்லாம் வாங்கல, ஃபுல் பணமே வாங்கிட்டோம். நாங்கள் ஷோ முடிச்சுட்டு உள்ளே வந்தோம், டிக்கெட்லாம் போட்டோம், போர்டிங்லாம் போட்டோம், ஃப்ளைட்டில் போய் ஏறி உட்காந்தோம். ஷார்ப்பாக எல்லாமே முடிஞ்சுது. அப்படி ஃப்ளைட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு 20 நிமிஷம் லேட் ஆச்சு. உடனே டிஃபன்லாம் கொடுத்தாங்க. என்னடா ஆச்சுன்னு தெரியல, சரி இருந்தாலும் டிஃபன் கொடுக்குறாங்களே மற்றது அப்புறம் கேட்டலான்னு வந்துட்டா கூட வந்து டிஃபனை வாங்கிட்டு அதில் 4-5 வெரைட்டியாக இருந்தது சாப்பிட்டு அப்புறம் கேட்டோம், ஃப்ளைட் இது மாதிரி போவாதுங்க இன்னைக்கு, இது கொஞ்சம் ப்ராப்ளம், நாளைக்கு தான் போகும் அப்படின்ட்டாங்க. இப்போ இவர் பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டார்.
ஆமாம், எஸ்.
இவர் வந்து பயங்கர இது கூப்பிடு, எங்க உங்களோட சிஇஓ கூப்பிடு, இவரை கூப்பிடு, அவரை கூப்பிடு, யார் எட்டு இந்த ஃப்ளைட்டுக்கு யார் இன்சார்ஜ் எல்லாரையும் கூப்பிடுன்னு பயங்கர கத்திட்டு இருக்காரு. நான் இங்கே வந்து அதுக்குள்ள அங்கே அந்த கண்ட்ரிக்கு நமக்கு புக் பண்ணவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன், சார் இது மாதிரி ஃப்ளைட் போவாதான், வேற என்ன பண்ணலாம், எப்படி சேஞ்ச் பண்ணலாம்னு பேசிட்டு இருக்கேன். இவர் இங்கே சண்டை போட்டுட்டு இருக்காரு பயங்கரம். நான் இந்த பேசி ஒரு 5 நிமிஷத்துல கன்ஃபார்ம் பண்ணிட்டு சரிங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே அடிக்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. அப்புறம் அந்த ஃப்ளைட்ல இருந்த ஒருத்தர் மட்டும், அதாவது பைலட்டுக்கு இன்னொருத்தர் கொஞ்சம் தமிழ் தெரிஞ்சவர் வந்து இவர்கிட்ட ஏதோ ஒன்று சொன்னார். அங்கே ஆஃப் ஆனாருங்க. ரூம் அவங்களே போட்டு கொடுத்துட்டாங்க. ரூமுக்கு போயிட்டோம். அது வரைக்கும் ஒண்ணுமே பேச மனுஷன் இது வரைக்கும் என் பேச்சுக்கு மட்டும் தான் கட்டுப்பட்டு, இப்போ அடுத்த ஒரு பேச்சையே கட்டுப்பட்டு என்ன சொன்னாருன்னு கேட்டேன். சொன்னா பாருங்க, என்ன சொன்னாரு,
ஏறி கிளம்புறதுக்கு முன்னாடி சொன்னதுனால நீங்கள் இப்போ என்கிட்ட பேசுகிறீங்க. விங்ஸில் ப்ராப்ளம், ரெக்கையில் பிரச்சனை, கொஞ்சம் டேக் ஆஃப் போன அப்புறம் சொல்லியிருந்தா உங்கள் கதி என்கிட்ட பேசுறதுக்கே இருந்திருக்க மாட்டீங்க.
மேலே போயிருந்தா இறங்கி இருக்காருங்க, பொத்துன்னு கீழே வந்து காலியாக இருக்குமா, ஏங்க இப்படி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஆஃப் ஆனாங்க.
நடிக்க வரவங்களுடைய மொத்தமான இலக்கு என்னன்னா திரைப்படம். அதை நோக்கி தான் பயணமாக இருக்கும். யாராக இருந்தாலும் அது ஒரு நடிப்புன்னு உள்ளே வந்துட்டாவே அவங்களுடைய இலக்கு திரைப்படமாக தான் இருக்கும். அதே தான் எங்கள் இலக்கும். ஆனால் திரைப்படத்தில் இப்போ எங்கள் இலக்கு கொஞ்சம் மாறினது திரைப்படத்துல எப்படின்னா சேர்ந்து பண்ணணும் அப்படின்றது. ஏன்னா நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் சேர்ந்து காம்போவாக பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் எந்த வித காரணத்தை கொண்டு பிரிஞ்சிடாதீங்க, உங்களை எங்களுக்கு பிடிக்கும்.
ஆமா அது சொன்னது. ஆனா யார் பார்த்தாலும் அதை சொல்றது ஒரு வார்த்தை,
நிறைய அவங்க குடும்ப மெம்பர் மாதிரி சொல்லுவாங்க, சார் தயவு செஞ்சு ரெண்டு பேரும் பிரிஞ்சிடாதீங்க.
ரெண்டு பேரும்
ஏன்னா ஒரு கான்செப்ட் பண்ண சண்டை போடுற மாதிரி ஒரு கான்செப்ட் நாங்கள் ஒரு டிவியில் பண்ணியிருந்தோம். அதை பார்த்துட்டு சத்தியமாக அழுதவங்கெல்லாம் இருக்காங்க. ரெட்டையர்கள் கம்மியாக தான் வருது. அது உலக அளவிலும் சரி, நம்ம தென்னாட்டு திரைப்படங்களும் ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணுற காம்போ கம்மியாக தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு காம்போ தடம் அந்த கால் பதித்தவர்கள் அவர்களுடைய வரலாற்றாக வைத்து போன இடங்களில் நாங்களும் அந்த பாதையில் செல்ல வேண்டும்ன்றது எங்களுடைய இலக்கு.
அதுதான்
தனித்தனியாக சாதிக்கணும் இல்லை, எங்களுடைய பெரிய இலக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து வருங்காலத்தில் இந்த ரெண்டு பேர் இருந்தாங்கப்பா நல்லா பண்ணாங்கன்ற ஒரு பேர் வாங்கணுன்றது ரொம்ப ரொம்ப நினச்சி பார்க்குற ஒரு விஷயம். இது ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய ஒரு உடன்பாடோடு நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நீ என்னை பற்றி சொல்கிறல முல்லை, இப்போ கேமரா ஆன்ல நீ எதுனா பேச, ஆனால் அது ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஃபேமிலி அதான் சொல்கிறேன், அது நீ ஆன்ல நீ அந்த மாதிரி பேசாத.
இல்ல ஆஃப் பண்ணிட்டேன், கேமரா ஆஃப் பண்ணிட்டேன். சொல்லு, இப்ப என்ன சொல்ற, என்ன பிரச்சனை?
நீ வந்து நான் படிக்கலைன்றதெல்லாம் நீ நல்லா புரிஞ்சுக்க முல்லை, நமக்குள்ளே இருக்கலாம். நான் படிக்கலைன்றது எனக்கே தெரியும். நீ மீடியாவில் சொல்லாத முல்லை, முல்லை நீ புரிஞ்சுக்க.
ஏய் லூசாடா நீ படிக்க இல்லடா, நான் ஏய் நான் என்ன இல்ல படிக்கலன்றா படிக்கிறேன், 10வது படிச்சிருக்கப்பா.
நான் என்ன சொல்கிறேன், அது மீடியாவில் சொல்லாத.
சரி இல்ல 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 இரு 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 நீ நான் மட்டும் மறந்து நான் என்ன சொல்றேன், இப்ப 10வது ஏய் 10வது படிச்ச ஃபெயில் ஆனவன் சொன்னாடா நானு.
எத்தனை பேர் கல்யாணம் பண்ணி, நான் ஒன்று சொல்கிறேன், கல்யாணம் பண்ணதே மறைக்கிறேன், நான் மறைச்சேனா? படிக்காத சொல்லாத முல்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்க. ஏ ஏன்டா சிரிச்ச படம், நான் அவ்வளோ ஃப்ளோவில் போய் நிற்க சிரிச்சுக்கான் போறாங்க.
அதோட அப்படி சண்டை போட ஃபெயில் ஆனவனா போட வச்சிருவாங்க சார் டக்குன்னு. 2 மணி நேரம் போனதே தெரியல இவ்வளவு நேரம் பேசுனது. அவ்வளவு நேரம் இருந்திருக்காதா? சே, இவங்ககிட்ட உட்காந்து பேசும்போது தாங்க தெரியுது டைம் எவ்வளவு நேரம் போகுது கூட தெரிய மாட்டேங்குது.
இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து பார்க்கணுன்னா என்ன பண்ணணும்னு சார் சொல்லுவார்.
Cinema Vikatan Subscribe பண்ணி பாருங்க, நிறைய இருக்கு.
ம்.
ம்.